அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாத்தி. என்னென்னு சொன்னால், எங்களுடைய இந்த மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேசத்திலே எங்களுடைய ஊசி அணி வந்து சிறப்பான முறையில் எங்களுடைய சபையை அமைத்து சிறப்பான சேவைகளை வழங்க வேண்டும் என்பதற்காக தற்போது எங்களுடைய மாந்தை கிழக்குடைய எல்லை கிராமமான சிராட்டி குளத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ விடிய காலமாக வழிகிட்டு இருக்கிறோம். எங்களுடைய அர்ச்சுனா டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய ஊசி அணி தற்போது மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்குமான ஒரு பயணத்தை தற்போது மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலேயே இருக்கக்கூடிய அந்த பதினைந்து கிராம அலுவலர் பிரிவுகளிலும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை மக்கள் எங்களுக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நாங்கள் தேடி திரிந்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான என்ன வழி உள்ளது, இதை தீர்ப்பதற்கு யாருடன் கதைக்க வேண்டி இருக்கின்றது, பலதரப்பட்ட அதாவது சிறிய சிறிய பிரச்சனைகள் கூட தீர்க்க முடியாத நிலை இங்கே இருக்கின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால், அந்த சிறிய பிரச்சனைகளை மக்கள் முன்வைக்கின்ற பொழுது அதை நேரடியாக மக்களை வழிப்படுத்தி அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை மேற்கொள்வதற்கு சிலர் முன்வரவில்லை என்று என்று கூட கோரியிருக்கின்றார்கள். தற்போது கூட இந்த சிராட்டிகுளம் பகுதியிலே நாங்கள் நிற்கின்றோம். இந்த சிராட்டிகுளம் உண்மையிலே இந்த பாதையானது, சிராட்டிகுளத்துக்கு செல்லுகின்ற பாதையானது ஒரு அடர் காடு பிரதேசமாக இருக்கின்றது. அந்த மிகவும் பள்ளம்புட்டியாகவும் இருக்கின்றது. மழை காலத்திலே அவர்கள் அவர்களுடைய அந்த போக்குவரத்தானது தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற என்ற விஷயங்களை மக்கள் எங்களுக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த பாதைக்கு இரு மரங்களும் இருக்கின்ற அந்த அடர் காட்டினை உண்மையிலேயே வெட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்று சொன்னால் யானைகளுடைய நடமாட்டம் கூட இருப்பதால அந்த பாதையினுடைய இரு மரங்கும் இருக்கின்ற அந்த காடுகளினாலே மக்கள் அவதானித்து செல்லக்கூடிய அந்த நிலை இல்லை. ஆகவே அந்த இருபுறமும் உள்ள காடுகளை நாங்கள் வெட்டி அகற்றி ஒரு இடைவெளி இருக்கின்றதனால் யானைகளை பார்த்து மக்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வார்கள். அதுபோன்று எங்களுடைய இந்த பாலி நகர் ஊடாக சிவபுரம் ஊடாக செல்வபுரம் செல்லுகின்ற அந்த பாலமானது மக்கள் உண்மையிலேயே மக்கள் பாவிக்க முடியாத நிலை இருக்கின்றது. சரியான பள்ளம் புட்டியாக ரோட்டு இருந்தாலும் அந்த பாலமானது மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. இதை நாங்கள் உண்மையிலேயே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பார்வைக்கு நாங்கள் இட்டு அதற்குரிய தீர்வை வெகு விரைவில் பெற்றுத் தருவோம் என்று கூறிக்கொண்டு, அதே போன்று எங்கள் இருக்கக்கூடிய பாலைப்பாணி மற்றும் கிடாப்பிடித்த குளம், மூன்று முறிப்பு போன்ற தொலைவில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கான மக்கள் சேவையை இலகுவா இலகுபடுத்துவதற்குரிய சேவை திட்டங்களை நாங்கள் தற்போது முன்வை முன்வைத்திருக்கின்றோம்.
எங்களுடைய அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அவர்கள் எங்களுக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கின்றார். உங்களுடைய சபையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் என்னிடம் முன்வையுங்கள், நான் அதற்கான தீர்வை எப்படியாவது பெற்றுத் தருவேன் என்ற உறுதிமொழியை எங்களுக்கு அளித்திருக்கின்றார். ஆகவேதான் நான் அங்க- எங்களுக்கு தெரியும், எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அனைத்து பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து தருவார் என்ற நம்பிக்கையோடு தான் நான் அ- நாங்கள் அவரோடு பயணித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய அஹ், விநாயகபுரம் அஹ், மற்றும் பொன்னகர் போன்ற கிராமங்களிலே அடிப்படை வசதிகள் அற்ற மக்கள் இங்கே வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேசத்துக்குட்பட்ட பகுதிகளிலே எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் உள்ளார்கள், போரால் பாதிக்கப்பட்ட அஹ், மக்கள் உள்ளார்கள், அவர்கள் அவயங்களை இழந்தவர்கள் உள்ளார்கள். சரியான அரச சேவையை கூட பெற முடியாத நிலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அஹ், அதே போன்று இந்த எங்களுடைய அஹ், நலிவுற்ற மக்களுக்கான தீர்வு திட்டங்களை நாங்கள் சரியான முறையிலே இங்கே கொண்டு வருவோம் என்பதை ஆணித்தனமாக கூறிக்கொண்டு சரியான தீர்வு திட்டத்தை நாங்கள் அஹ், இங்கே முன்வைப்போம். எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அர்ப்ப எங்களை அர்ப்பணிப்போம். அஹ், எங்களுடைய மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாங்கள் இனங்காணுவோம் என்பதை நான் இதில் கூறிக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மக்களை வடிவாச்சு நீங்கள், விவசாயிகள் நீங்கள். இந்த விவசாயிகளுக்கு ஒழுங்கான போக்குவரத்து அமைப்பில்லை. இதை கொண்ட பார்த்திபன், அதாவது பாண்டியங்குள பிரதேசத்தின் தலைவர் அவர்கள் அந்த பாண்டியங்குளத்தை நேரடியாக முற்கூட்டியே அந்த பிரதேசத்தில் வேலை செய்திருக்கின்றார். அந்த மக்களை உண்மையாக நேசித்து கொண்டிருக்கின்றார். அவற்றை நேசனை வந்து அதாவது இப்ப ஊசி சின்னத்தில் கேட்கிற டாக்டர் அர்ச்சுனாவோட சேர்ந்து டாக்டர் இந்த பணி வளரணும் என்று சொல்லி அந்த கிராமத்தை இந்த இந்த டாக்டர் தான் உண்மையான தீர்வு காணுவார் என்று சொல்லி.
இதே போன்று எங்களுடைய எங்களுடைய முதலாம் வட்டாரம் விநாயகபுரம் பொன்னார் பகுதிகளிலே எங்களுடைய மக்கள் அஹ், விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அநேகமான மக்கள் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே தற்போது இந்த சிறுபோக நிச்சயானது அஹ், எங்களுடைய மக்களுக்கு வழங்கப்படவில்லை. மிகவும் அஹ், அவஸ்தை அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நெற்சிகையை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் தற்போது ஒரு- ஒரு திட்டத்தை அரசாங்கம் முன்வைத்து எங்களுடைய இந்த ஏழை சனத்தினுடைய வயிற்றில் அடித்ததென்றால் நான் இதை கூறுவேன். உண்மையிலேயே இந்த எங்களுடைய விநாயகபுரம் மக்களுக்கான அந்த சிறுபோக நெற்சகை ஏன் வழங்கப்படவில்லை, சிறுபோக நெற்சகைக்கான அனுமதி ஏன் வழங்கப்படவில்லை என்பதை நான் நேரடியாக உங்களிடம் அஹ், சவால் விட்டுக் கொள்கின்றேன். உங்களுடைய மக்களுடைய அஹ், மக்களுடைய நிலை உங்களுக்கு தெரியும். விவசாயத்தை நம்பி வாழ்கின்றவருடைய வாழ்க்கை வயிற்றிலே அடிக்கின்ற செயற்பாட்டு திட்டங்களை தற்போது எங்களுடைய கிராமங்களிலே நீங்கள் முன்வைக்க வேண்டாம் என்பதை நான் இதிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்ததாக இந்த மக்கள் வந்து விவசாயம், எங்களோட மக்கள் வாழ்ந்து வந்து இப்ப அதை முக்கியமாக சனம் வந்து மக்கள் வந்து விவசாயம் தான் செய்ய விரு- விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறார்கள். அது ஏற்றுமதி இறக்குமதி ஆனால் பெரிய கஷ்டம் மக்களுக்கு. ரோட்டு வசதி இல்லை. படித்த வாலிபர்கள் பெரிய பள்ளிக்கூடம் போறோம்னா மல்லாய மத்திய கல்லூரிக்கு தான் வரணும். அதெல்லாம் ரோட்டுகள் முக்கியம். இந்த மாணவ செல்வங்களும் அடுத்ததாக எங்க இளம் சமுதாயம் தான் ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு தான் அவருடைய கொண்டோல இருக்கு. அவருடைய லட்சியம் தான் இளம் சமுதாயம், இனிவார சமுதாயம் தன்னுடைய கொண்டோலுக்கு இருந்து நல்ல செயல்களை செய்து அஹ், எந்த விளையாட்டுத்துறையா இருந்தாலும் சரி, அஹ், பள்ளிக்கூட படிக்கிற.
நான் ரஜீவன், துணுக்காய் பிரதேச வேட்பாளர். ஆனால் நான் இன்று பாண்டியங்குளம் பிரதேச சபை மந்தைகிழக்கு பார்த்திபன் அண்ணா அவர்களோடு இன்றைக்கு நான் இந்த விசிட்டிலே வந்திருக்கின்றேன். உண்மையிலேயே இந்த பூவரசங்குளத்தை நான் நேரடியாகவே இதை பார்த்திருக்கின்றேன். இந்த பூவரசங்குளம் பகுதியில வந்து உண்மையிலே இந்த மக்கள் இந்த ரோட்டில் சென்று வாரது என்று சொன்னால் உண்மையிலே சரியான ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்து வருகின்றன. இந்த நான் உண்மையிலே இப்ப நான் கூட இந்த பாதையில எப்படி நாங்கள் இந்த வாகனத்தை கொண்டு செல்ல போகின்றோம் என்று கூட சிந்திச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு இந்த ரோட்டு வந்து ஒரு பாரிய பள்ளம் குட்டிகளாக இங்கே காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, நான் ஒன்றை சொல்லுகின்றேன் என்றால், இப்ப நாங்கள் பகல் பொழுதிலே இந்த வீதியிலே போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதே இந்த மக்கள் இரவு நேரத்தில் இந்த மக்கள் இந்த வீதியிலே பயணிப்பதாக இருந்தால் இந்த மின்சார விளக்குகள் ஒன்றும் இல்லை. இந்த மக்கள் எப்படி இந்த இரவு நேர பிரயாணத்தை இந்த பாதையிலே சென்று வருகிறோம் என்றது எனக்கு ஒரு பாரிய ஒரு மனதுக்குள்ள ஒரு வேதனையாக இருக்கு. ஆகவே இதுகள் சம்பந்தமாகவும் இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் நாங்கள் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்கின்றோம். அதற்காக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சார் அவர்களால நிச்சயம் இந்த மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை, இந்த இந்த அபிவிருத்திகளை, இந்த இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி கட்டாயம் அவரால் நேரடியாகவே வந்து அவர் பார்த்து இதற்குரிய தீர்வினை இந்த மக்களுக்கு பெற்றுத் தருவார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே இந்த பிரதேச மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சார் அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தி இந்த ஊசி சின்னத்துக்கு வாக்களித்து நிச்சயம் நாங்கள் ஒரு ஆட்சியை அங்கே பிடித்த பிற்பாடு உங்களுடைய கிராமத்துக்கு ஒரு பாரிய மாற்றத்தை ஈட்டி தருவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே இந்த மக்கள் நாங்கள் ஊசி சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். நீங்கள் இந்த சுயேட்சை குழு இலக்கம் ரெண்டு ஊசி சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய பிரதேச எங்களுடைய இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகளுக்கு நீங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு உங்களுடைய வாக்குகளை அளிப்பீர்கள் என்று நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன்.
அந்த வகையிலே எங்களுடைய மாந்தை கிழக்கு பிரதேசத்தை நேசிக்கின்ற மக்கள் நீங்கள் வைத்தியருடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த ஊசி சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வதனூடாக உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட பிரச்சனைகள் கூட எங்களால் தீர்த்து வைக்கப்படும் என்பதை நான் இதோடு கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.